முன்னுக்கு வரலாம் தானே? இங்கே பாருங்க, டைமை பாருங்கள், 2:45 ஆகுது. நான் வந்து 2:30க்கு. யார் என் பக்கத்துல இருக்கீங்களா? ஹலோ ஐஏஎஸ், அனைவரும் வணக்கம். இது ஒரு நைட் சைஸ் எப்படி தான் எங்கே நீங்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆத்தங்கரை ஓரம் தான். இந்த பக்கத்தில் ரோடு இருக்குது, ரோட்டுக்கு பக்கத்தில் அதில் நிறைய பேர் அச்சம்பட்டு இறந்துருக்காங்க. அதில் வந்து இந்த ரோட்டில் போக வரக்குள்ள நிறைய ஆட்களுக்கு அப்படியான ஒரு ஆக்டிவிட்டி. யார்? இது ஏற்கனவே நடந்த சம்பவம் தான் இதெல்லாம் எனக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இப்படி நடக்குது. போக வரக்குள்ள ஆட்களுக்கெல்லாம் இப்படியான சில சில விஷயங்கள் நடக்குது. அதில் நான் ஒரு பார்த்து போன்னு வந்திருக்கேன். ஆனால் தெரியும் எனக்கு இப்படி நடக்கும். நான் வரும்போதும் இப்படி சத்தங்களும் கேட்டது. அதே தாண்டி என்ன பிரச்சனைண்டா, எனக்கு நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இப்படி தனியாக வீடியோ எடுக்க போனால் ப்ரோ, இந்த வீடியோ தனியாக வீடியோ எடுக்க போனால் ப்ரோ, இப்போ டீமோட போங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, சில பேர் இந்த வீடியோ தேவையில்லை, வேறு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கீங்க. அதனால் நீங்கள் எனக்கு அவ்வளோ ஆதரவு அளிக்கிற நீங்கள், உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். என்ன அப்படின்னா, எனக்கு நான் ஒரு சிறிய விஷயங்களை செஞ்சு தான் வந்துருக்கேன். என்ன எந்த ஒரு கெட்ட தீச்சத்தையும் அண்டாது, அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ற அளவுக்கு அப்படி நெருங்குற அளவுக்கு நான் விட மாட்டேன். இல்லை, சில விஷயங்களும் செஞ்சுருக்கிறேன் எனக்கு. அதனால் வீடியோ பார்க்க நீ யார்?
வீடியோ பார்க்குற நீங்கள் இதை யோசிக்க தேவையில்ல. அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லியிருக்காங்க இதுக்கு ஃபேக் வீடியோ நடிக்கிறேன் பித்தலாட்டம் அப்படின்ட்டு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்ன அப்படின்டா அப்படி சொல்கிறாங்களுக்கு, நான் போகிற இடத்துக்கு உங்களால் முடிஞ்சால் வாங்க, கொடுத்து விடுறேன். அந்த இடத்துக்கு நான் வர மாட்டேன். அங்கே போயிட்டு உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் என்ன ஒரு எஃபெக்ட் வந்தாலும் அது நீங்கள் பொறுப்பு அப்படி சொல்கிறாங்களே. வந்தாலும் நான் கொடுத்து விடுவேன். நான் போகிற இடத்துக்கு நானும் வர மாட்டேன். நீங்கள் மட்டும் தனியாக நான் போகிற டைமுக்கு நீங்கள் மட்டும் போய் பாருங்கள். அப்படி கண்டா நம்பர் இருக்குது, இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து நீங்கள் கால் பண்ணி இங்கே வரலாம். என்ன பக்கத்தில் ஆறு இருக்குங்க பாருங்க. நான் தெரியுதான் ரோட்டு. ஏன் போவாண்டு போகுது. இந்த பனைமரம், இந்த பனையில் இருக்கு. நீங்கள் எவ்வளோ பார்த்துருப்பீங்க தானே? யார்? ஹலோ பார்த்து நீங்கள் இப்போ உங்களுக்கு விளங்கிட்டு இருக்கும். எனக்கு பக்கத்தில் என்ன பறவையில் சத்தம் போடுது. என் பின்னால் யாரும் வார மாதிரி இருக்குது. யார் என் பக்கத்துல இருக்கீங்களா? ஹலோ எஸ், இங்கே பாருங்க, டைமை பாருங்கள், 2:45 ஆகுது. நான் வந்து 2:30க்கு.
ஹலோ, யார்? இந்த மட்டையை இந்த மரத்தை வச்சு யார் இப்போ? இந்த பக்கத்தில் யார் வந்தது இப்போ? ஏதோ சத்தம் கேட்க மாட்டதில்ல. யார் நீங்கள்? நீங்கள் பேசுகிறது எனக்கு விளங்குது. யார் நீங்கள்? ஹலோ, நீங்கள் எல்லாம் போனது யார் இப்போ? ஹலோ, யார் நீங்கள்? உங்களுக்கு வேலை சொல்ல இல்லைம்மா? ஹலோ, ஏன் பின்னால் வரீங்க?
ஹலோ, இங்கே வரல போயிடல, இங்கே வருங்க எல்லாம். இந்த மட்டை எப்படி யூஸ் பண்ண நீங்கள் தானா? ஹலோ ஹலோ, நான் தனியாக தான் வந்துட்டு உங்களை பார்க்குறதுக்கு. அப்புறம் ஏன் பின்னால் ஆகிட்டீங்க? முன்னுக்கு வரலாம் தானே? என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்கிட்ட பேசலாம் தானே? இந்த டைமுக்கு தனியாக வந்திருக்கேன் தானே உங்களை தேடி, உங்களை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லி. ஏன் உங்களுக்கு என்ன பேசுகிறதுக்கு? ஏன் இப்படி இருக்கீங்க எல்லா இடத்தையும்? இங்கே அப்படி தான் இருக்கிறீங்க, பின்னால் முன்னாலே இது பேசுகிறீங்களே. உங்களை பார்த்து பேசுறது போல நான் வந்துருக்கேன் எல்லா இடத்தையும். நீங்கள் எப்படி பயமுறுத்தீங்கன்னா பயந்து நான் போக மாட்டேன். ஹலோ, ஏ என் கூட பேசுகிறது உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
உங்களுக்கு எதுவும் ஆசை இருக்குதா? உங்களுக்கு பிடிச்சது எதுவும் ஆசை இருக்கா உங்களுக்கு? இப்போ தண்ணி சத்தம் கேட்டு எனக்கு. ஏன் இப்படி பின்னால் இருக்கிறீங்க? முன்னுக்கு வாங்கலாம். எனக்கு பயம் இருந்தது தான் வரும்போது, ரொம்ப பயம் எனக்கு உறையுது உங்களை பார்த்தா. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? இப்போ அங்கே சத்தம் கிடையாது, தண்ணி சத்தம். காசு நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ எங்கள் கூட யாரும் எங்கள் கூட இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு பின்னால் யாரும் வார மாதிரி இருக்குது, என் பக்கத்தில் யாரும் பேசுகிற மாதிரி இருக்குது. இது சத்தம் இந்த மரத்தை, இந்த பனை ஓலை மேலே இது இந்த பழைய விஷயம் இருக்குது மேலே.
உண்மையிலே எனக்கு வரும்போது கொஞ்சம் பயம் இருக்கும். எங்கே போனாலும் கொஞ்சம் பயம் இருக்கும். ஏதோ ஆக்டிவிட்டி நடக்குமாண்டா அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சே போகும். எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு முன்னே அப்படி சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். ஒரு அமைதியாக இருக்கும் சத்தம், ஒரு ஆக்டிவிட்டியாக இருந்து அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு பயம் கொடுக்கும். அப்படி நிறைய இடத்த பயந்துருக்கேன் நான். ஒரே ஏதாவது நமக்கு ஒரு ஆக்டிவிட்டி ஏதாவது காட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் பயம் நமக்கு எப்படியும் அந்த இடத்த பயம் குறைவாக தான் இருக்கும். ஹலோ, என்ன போயிட்டீங்களா? உங்கள் வீடு இதுதானா? இங்கே என்ன உங்களுக்கு சத்தம் கேட்குது? உங்களால் என்ன எதுவும் செய்யலாது, செய்ய முடியாது. உங்களோட பேசிட்டு போதான் வந்திருக்கேன் நான். என்னையை அட்டாக் பண்ணுறதுக்கோ இல்லை உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ உங்களால் இயலாது. அப்படி உங்களால் முடியும்னா இந்த இடத்துல நான் வந்திருக்க மாட்டேன். உங்களால் முடியாது அப்படின்ற நான் வந்திருக்கேன். உங்களை பேசிட்டு போய் தான் வந்திருக்கேன் நான். உங்களோட கஷ்டப்படுறதுக்கோ இல்லை உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கோ நீங்கள் வரல. உள்ளே சத்தம் கேட்டுட்டே இருக்குது. என்ன உள்ள நடக்கிற மாதிரி கொட்டு போகிற மாதிரி கேட்குது சத்தம். ஏன் இப்படி இருக்கிறீங்க? நீ சொன்ன கோவம் வருதா உங்களுக்கு?
எதுவும் பேசுகிறீங்கல்ல? முன்னாலே மாறீங்கல்ல? யாரும் நடக்கிறது கேட்குது. யாரும் நடக்கிற சத்தம் கேட்குது. இதில் சத்தம் கேட்குது. முன்னே வரையிலமாங்க வருவீங்களா? நான் உங்களை பார்க்கலாமா? ஏன் பின்னெல்லாம் நிற்கிறீங்க? இங்கேயும் சத்தம் கேட்குது, பின்னெல்லாம் சத்தம் கேட்குது. இந்த லைனில் நடந்து போகிற சத்தம் கேட்குது. இதில் நடந்து போய் சத்தம் கேட்டுக்குது. வெடி கேட்குது, யானை வெடி. இது பெருசாக என்ன போகுது, பறக்கிற சத்தங்க. ஏன் எப்படி பின்னுக்கு தான் நிற்கிறேன், முன்னுக்கு வாங்களேன். எனக்கு பின்னாடி ஏன் மாறீங்க? எனக்கு தெரியுது, நீ பின்னால் அப்புறம் தெரியுது, எனக்கு பின்னாடி நிற்கிறது தெரியுது. ஆ, என் முன்னாடி வரீங்களே.
இது அவங்க வீடு போலண்ணே. இதெல்லாம் நிறைய சத்தம் கேட்குது. ஓகே கைஸ், நான் இது வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இவ்வளோ ஆக்டிவிட்டி இருக்குது. ஆனால் இந்த கண்ணில் எதுவும் தெரியலை. இப்போ உங்களுக்கு அந்த சத்தங்கள் விளங்கியிருக்கும். எப்படி சத்தம் கேட்டது? இந்தா இவ்வளோக்கு பக்கத்தில் சத்தம் கேட்குது. என்ன கேமரா விழுந்து போனது இப்போ? இதை கேமரா மறைச்சி போணுச்சு. ஓகே, நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கியிருக்கும் எப்படி இருக்குன்றது. என்னால் அவங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் எந்த ஒரு எதையும் உங்களுக்கு காட்ட முடியலை. அதுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்கள்கிட்ட நைட் விஷன் கேமரா இல்லை. நைட் விஷன் கேமரா எடுத்ததுக்கு பிறகு தான் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கேப்சர் பண்ணி காட்ட இயலும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொள்ளுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சப்போர்ட் பண்ணுங்கள். கோழி கூவுது. டைம் என்னாச்சு இப்போ? 3 மணி.